கார்த்திக் தீபா சீரியல் நவம்பர் 18ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்துட்டு ரெண்டு பேரும் அருவானால வெட்ட வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கையில் வந்துட்டு துப்பாக்கி வச்சு அவங்க ரெண்டு பேரையும் மிரட்டி விரட்டி விட்டுறாங்க. அப்போ டக்குன்னு என்ன நடக்குதுன்னா, சாமுண்டீஸ்வரியோட கையில இருக்கிற துப்பாக்கியை ஒரு ரவுடி வந்து கட்டையால அடிச்சு அந்த துப்பாக்கி கீழே விழுகிற மாதிரி பண்ணிட்டான். இதை பார்த்ததோட அங்க உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது இப்படி ஆகிருச்சு, இனிமே அந்த ரவுடியை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பதட்டமாகறாங்க. ராஜா சொல்றாரு, சாமுண்டீஸ்வரி இதுக்கு மேலேயே நம்ம இங்க இருக்கிறது ரொம்ப தப்பு, வா போயிடலாம் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஒரு ரவுடி அந்த இடத்துல வந்து நிக்கிறான். எங்க தப்பிச்சு போக பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு நேரா சாமுண்டீஸ்வரியை கொல்ல வராங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி நேரா அந்த ரவுடியை பார்த்து, ஏய் மரியாதை இந்த இடத்த விட்டு போக அப்படின்னு சொல்ல அந்த ரவுடி வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை கத்தியால குத்த வர்றாங்க. சாமுண்டீஸ்வரியை கத்தியால குத்த வர்றதை பார்த்துட்டு அங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குறாரு. கார்த்தி டக்குன்னு வந்துட்டு அந்த ரவுடியை அடிக்க இதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அப்ப அந்த ரவுடிகளை கார்த்தி அடிச்சு விரட்டி விட்டுறாரு. அப்ப சாமுண்டீஸ்வரி நேரா கார்த்தியை பார்க்க கார்த்தி அங்கேருந்து வராரு. சாமுண்டீஸ்வரி நேரா கார்த்தி கிட்ட ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க பப்ளிக்கா வர்றது ரொம்ப தப்பு, உங்க உயிருக்கு நிறைய ஆபத்து இருக்கும் போலயே அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இதனாலதான் உன்ன மாதிரி ஒரு வீரன் என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன், அதனாலதான் உன்னை வேலைக்கு கூப்பிட்டேன், ஆனா நீ தான் அந்த வேலைக்கு வரல அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, உங்க தங்கச்சி சந்திரகலா சொல்லிதான் என்னை கூப்பிட்டாங்க, உங்க உயிருக்கு ஆபத்து அதனால வந்து பாத்துக்கணும் அப்படின்லாம் கூப்பிடவே இல்லை, சும்மா வேலைக்கு வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க, அதனாலதான் நான் வேலைக்கு வரல அப்படின்னு. இதை கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு, நீ என் கூட வேலைக்கு வந்தியன்னா உனக்கு எவ்வளவு சம்பளமோ அதை விட கூடவே நான் போட்டு கொடுப்பேன், நீ இதனால நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை அப்படின்னு. இதை கேட்டதோட கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் ராஜா நேரா கார்த்தியை பார்த்துட்டு, இங்க பாரு கார்த்தி, என் குடும்பத்தோட உயிரையே காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு. கார்த்தியும் பரவாயில்ல மாமா அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி ஷாக் ஆகி பாக்குறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாரு, ஐயோ சாரி மாமான்னு சொல்லிட்டானா, சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு. சாமுண்டீஸ்வரி நேரா கார்த்தியை பார்த்து, இங்க பாரு, நீ எங்களுக்கு வந்துட்டு வேலை பார்த்து கொடுக்கறதுக்காக தான் வர, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வர, மற்றபடி உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை, பார்த்துக்கோ, இந்த மாமா மச்சான் உறவெல்லாம் இங்க வச்சுக்காத அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ரேவதி நேரா அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா இவனை நீங்க வேலைக்கு சேர்த்துக்கிறது நல்லதே கிடையாது, இவன் சரியான திமிரு பிடிச்சவன்னு உங்ககிட்ட சொன்னேன், ஆனா நீங்க கேட்காம இவனை வேலைக்கு சேர்த்துக்கிறீங்க, வேணாமா அப்படின்னு.
சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இந்த வீட்டில் ஆளாளுக்கு ஒரு விஷயத்த யோசிச்சா நீ ஒரு விஷயத்த யோசிச்சு நீ ஒரு பக்கம் வழியா போற. இங்க பாரு, இவன் நம்ம குடும்பத்துக்கிட்ட இருக்கிறது ரொம்ப நல்லது. பாத்தியா, இப்போ ஒருத்தன் கத்தியால குத்த வந்தான். அப்ப உங்க அப்பா என்ன பண்ணாரு? இந்தோ என் பொண்ணுக்கு கட்டி வச்சனே, அவன் என்ன பண்ணான்? எல்லாருமே ஓடி போய் ஒளிஞ்சாங்க. ஆனா இவன் தான் வீர மாதிரி வந்து நம்மளை காப்பாத்தணும். அதனால நம்ம எல்லாருக்குமே இவன் தான் இனிமே பாடி கார்டு அப்படின்னு சொல்ல, இது கேட்டுட்டு ரேவதி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ரேவதி நேரா கார்த்தியை பார்த்து முறைக்க, அப்ப கார்த்தி நினைக்கிறாரு, பாத்தியா எப்படி நான் இங்க செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு. ரேவதி நினைக்கிறாங்க, நீ என்ன எண்ணத்தோட வந்திருக்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீ யாரு, எங்கேருந்து வந்திருக்க, எதுக்காக இங்க தங்கியிருக்க, எதுக்காக இங்க வந்த அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சி உன்னை இன்னும் ஒரு வாரத்துல இந்த ஊரை விட்டு துரத்தலைன்னா என் பேரு ரேவதி இல்லை அப்படின்னு ரேவதி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட, எனக்கு வேலை பார்த்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். நானே வேலை இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு நல்ல வேலையை போட்டு கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. ஆனா என் கூட சேர்த்து 2 பேரும் வருவாங்க பரவாயில்லையா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு நான் சம்பளம் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு கார்த்தி சொல்றாரு. மேடம் அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டீங்கல்ல, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரியும் சரி, ஆனா ஒரு விஷயம், நீ எனக்கு எப்பவுமே அடிமையா தான் இருக்கணும், அதை ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்திகம், நான் எப்பவுமே உங்களுக்கு அடிமையா இருப்பேன் அப்படின்னு கார்த்தி நினைக்கிறாரு. கார்த்தி எதுக்காக அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காரு அப்படின்னா, சீக்கிரம் சாமுண்டீஸ்வரியோட மனசை மாத்தி கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் கார்த்தி இந்த திட்டத்துல இறங்கியிருக்காரு. இந்த ப்ரோமோ இப்படி தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.